ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் சுவாமிஜி. இன்றைய பக்தி தலைப்பிலே நவராத்திரியை பற்றிய சிறப்பு விசேஷமான சிறு துளிகள். சிவனுக்கு உகந்தது சிவராத்திரி. சிவபெருமானுக்கு உகந்த நாள் வந்து சிவராத்திரி. நாலு காலம் பண்ணி விசேஷமாக பண்ணுறது. தேவிக்கு உகந்தது நவராத்திரி. அம்பாளுக்கு உகந்தது பார்த்தீங்கன்னா நவராத்திரி. நவராத்திரினாலே கொண்டாட்டம் தான். தேவிக்கும் கொண்டாட்டம், நமக்கும் கொண்டாட்டம். டெய்லி ஆலயங்களுக்கு போகிறதும், கொலு பொம்மை பார்க்குறதும், சுண்டல் வாங்கி சாப்பிட்றதும் ரொம்ப சந்தோஷமான ஒரு நாட்கள் இந்த ஒம்பது ஒன்று பத்து நாட்களுமே. இந்த பத்து நாட்களும் வரும்போது ரொம்ப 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 விசேஷமான நாள். அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமான நாள். இந்த நவராத்திரியிலேருந்து ஒம்பது நாளும் அம்பாள் வந்து ஊசி முனையில் தவம் இருந்து மகிஷனை வதம் செய்ததாக புராண கதையிலே நிறைய சொல்லியிருக்கு. அப்பேற்பட்ட மகிஷனை வதம் பண்ணது எதுக்காக அப்படின்னு சொன்னால் நமக்காக தான். மக்களை காக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே செய்யக்கூடிய ஒரு சம்ஹாரம் என்று சொல்லலாம். அப்பேற்பட்ட இந்த நன்னாளிலே நம்ம அம்பாளை சந்தோஷப்படுத்தணும். அந்த ஒம்பது நாட்களும் வரும்போது முப்பெரும் தேவியர்கள் வந்து நம்ம இடத்திலே இருக்காங்க. ஆலயத்திலே இருப்பதோடு இல்லாமல் வீட்லேயும் இருக்காங்க. அதனால தான் அந்த கொலு பொம்மையெல்லாம் வைக்கிறது. இந்த கொலு பொம்மை வச்சு ஒன்பது படி வைப்பாங்க, சில பேர் பதினோரு படி வைப்பாங்க, சில பேர் வந்து அதனால். ஆனால் ஒம்பது படிங்கிறது வந்து ஒம்பது நாட்களுக்கு முறையது. இந்த ஒம்பது படி செய்கிறது தான் விசேஷம். ஒவ்வொரு படிக்கும் ஒவ்வொரு விசேஷம் உண்டு. இந்த ஒன்பது நாட்களும் வரும்போது அம்பாளுக்கு வரும்போது சிறப்பான ஒரு பூஜைகள் வீட்டிலே வரும்போது தீபங்கள் ஏற்றி, சாயங்கால நேரத்திலே தீபங்கள் ஏற்றி நைவேத்தியங்கள் என்பது செய்து, அதாவது மெயினாக சுண்டக்கடலை சுண்டலும் பாயசங்கள் அவாவால முடிஞ்சது. இதே மாதிரி ஒன்பது நாட்களும் அந்த கொலு பொம்மைக்கு நைவேத்தியங்கள் செய்து தூப தீபங்கள்லாம் காமிச்சு கன்னியா பெண்ணுக்கும் சுமங்கலிக்கும் வெத்தலை சீவை கொடுக்கணும். அதுதான் அம்பாள் சந்தோஷப்படுவார். அந்த ஒம்பது நாட்களும் வந்து நிறையா பேருக்கு எவ்வளவு தானங்கள் நம்ம எவ்வளவு பேருக்கு வந்து அந்த வெத்தலை சீவல் கொடுத்து கன்னியா பெண்களுக்கும் சுமங்கலி கொடுக்குறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு புண்ணியம். ஏன்னா இந்த ஒன்பது நாட்களும் வந்து நம்ம இடத்துல அம்பாள் இருக்கா. நம்ம இடத்துல இருக்கிறப்ப நம்ம அந்த சுமங்கலி மூலியமாக தான் அம்பாளை பார்க்குறோம், கன்னியா பெண் மூலியமாக தான் அம்பாளை பார்க்குறோம். அதனால் அவளுக்கு கொடுக்கணும். முடிஞ்சவா டெய்லி ஒம்பது நாளைக்கு ஒம்பது சுமங்கலி கூட சாப்பாடு போடலாம். சில பேர் கன்னியா பொண்ணு கூட சாப்பாடு போடலாம். அது அவாவாளோட சௌகரியம். ஆனால் வெத்தலை சீவல் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான மங்கள பொருளோடு கொடுப்பது ரொம்ப நல்லது.
அடுத்ததாக வந்து சரஸ்வதி பூஜை அன்று சரஸ்வதி தேவியை வணங்கி அன்றே ஆயுத பூஜை என்பார்கள். அந்த ஆயுதங்களுக்கும் பூஜைகள் செய்து நம்ம எந்த ஆயுதங்களை உபயோகப்படுத்துகிறோமோ, ஒத்த ஒருத்தருக்கு ஒவ்வொரு ஆயுதங்கள் இருக்கும், வாகனங்கள் இருக்கும், அதுக்கெல்லாம் அன்றைக்கி பூஜைகள் செய்து சரஸ்வதியோட கடாட்சியம் பெறுவதற்கு பள்ளி மாணவர்களுக்கு புஸ்தகங்களும் படிப்புக்கான உபகரணங்களும் படிப்புக்கான என்னென்ன பூஜை பொருள்கள் உண்டோ அதெல்லாம் வரும்போது கொடுக்கறது ரொம்ப உன்னதமான ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. பத்தாவது நாள் வரும்போது விஜயதசமி அன்னைக்கு வந்து துர்க்கையோட வழிபாடு ரொம்ப முக்கியம். அன்னைக்கு வந்து லலிதா சகஸ்ரநாமம் பண்ணுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த ஒன்பது நாளும் லலிதா சகஸ்ரநாமம் பண்ணலாம், லலிதா திரிசதி பண்ணலாம். அம்மனுடைய துதி பாடல்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல்கள், அம்பாளுக்கு பிடிச்ச பாடல்களை வழி சந்தோஷப்படலாம். ஏன்னா இறைவன் வந்து சந்தோஷப்படக்கூடியது என்னன்னு சொன்னப்படோம்னா அந்த பாடல்கள் மந்திரங்கள்லையும் தான் சந்தோஷப்படுவார். அதனால் இந்த பாடல்கள்லாம் இந்த ஒம்பது நாளும் அவசியம் நம்ம பாடணும். பத்தாவது நாள் வந்து துர்க்கைக்கு வழிபாடு செய்து சகஸ்ரநாமங்கள் செய்து அன்று வடபாயசங்கள்லாம் நைவேத்தியங்கள் செய்து இறைவனை அம்பாளை வழி அனுப்பக்கூடிய நன்னாள் ஆகும். அன்னைக்கு அந்த பத்தாவது நாள் பண்ணிட்டா சம்ஹாரம் முடிஞ்சிருச்சுன்னா அவள் வந்து சந்தோஷமாக தன்னுடைய இருப்பிடத்துக்கு கிளம்பிடுவாள். அந்த முப்பெரும் தேவிகளும் அந்த இடத்துல நமக்கு இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி என்று சொல்லக்கூடிய மூணு சக்திகளும் அந்த இடத்துல இருப்பாள். அப்பேற்பட்ட முப்பெரு தேவியோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்க இந்த பூஜைகள்லாம் செய்வது உன்னதமான ஒரு பலனை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. அம்மனின் பரிபூரண அருள் கிடைக்க கேட்டுக்கொள்கிறேன், வேண்டிக் கொள்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய்.